கின்னஸ் உலக சாதனை முயற்சியாக கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு. குல்மோகர் மைத்திரி தன்னார்வ அமைப்பினர் சார்பாக நடைபெற உள்ள இதில் 2500 பேருக்கு HPV தடுப்பூசி வழங்க உள்ளதாக தன்னார்வ அமைப்பினர் தகவல். அதிகரித்து வரும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக சென்னையில் 10,000 பேர் கலந்து கொள்ளும் கின்னஸ் உலக சாதனை நிகழ்வை தமிழக முதல்வர் உட்பட மத்திய அமைச்சர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைக்க உள்ளதாக கோவையில் குல்மோகர் மைத்திரி அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். இந்தியா இதுபோன்று வளரும் நாடுகளில் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அதிக பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இந்நிலையில் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வராமல் தடுப்பதற்கு கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள் மற்றும் தடுப்பூசி குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக குல்மோகர் மைத்திரி எனும் தன்னார்வ தொண்டு நிறுவனம் சார்பில் கின்னஸ் உலக சாதனை நிகழ்வு வரும் மார்ச் 2ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்நிலையில் இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. இதில் குல்மோகர் மைத்திரி அமைப்பின் தலைவர் மஞ்சு சின்ஹா செய்தியாளர்களிடம் பேசுகையில், சென்னை சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் நடைபெற உள்ள புற்றுநோய் குறித்த கின்னஸ் உலக சாதனை நிகழ்வை தமிழக முதல்வர் துவக்கி வைக்க உள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்வில் மத்திய அமைச்சர்கள் JP Nadda, Annapurna தேவி ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளதாக அவர் தெரிவித்தார். சுமார் 10,000 பேருக்கு ஒரே நேரத்தில் கருப்பை வாய் புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு செய்யும் இந்நிகழ்ச்சியில் சுமார் 2500 பேருக்கு HPV எனும் கர்ப்பப்பை வாய்ப்பு தடுப்பூசி வழங்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்த சந்திப்பின் போது ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஜான் கெல்வின் மெட்ரோ பன் மாநில வீட்டு வசதி கூட்டுறவு சங்கம் தலைவர் கார்த்திகேயன், ஒருங்கிணைப்பாளர் கணேஷ்குமார் மற்றும் பிந்து ஜோஸ், சசிகலா வசந்த் ஆகியோர் உடனிருந்தனர்.
My name is Manju Sinha. I am founder secretary of Gulmohar Maitri NGO, which is based in Bihar. I start my journey last 15 years, year 2010. And our initiative for women health and hygiene, which is called Jijivisha. This is dedicated for only breast cancer early detection, awareness, education, and training programs. And second, our initiative named is Navya. Navya is a campaign for awareness, education, prevention, and early detection. It's all about of cervical cancer. And our one initiative is Maitri Samvad, which is every topic we talk about, every topic we go school, colleges, and slum also.
And we are here for announce mega, it's called, you called is event, but I called it's a movement, Unite with Us, which is held in the Chennai, 2nd of March.
என்னோட நேம் ஜான் கேல்வின். நான் founder and managing director of Zest Entertainment, Chennai. So நாங்கள் வந்து யுனைட் வித் அஸ்க்காக குல்மஹர் மைத்ரி கூட கொலாபரேட் பண்ணி, மெட்ரோ மல்டி ஸ்டேட் ஹவுசிங் சொசைட்டியோ நாங்களும் சேர்ந்து நாங்கள் இங்கே யுனைட் வித் அஸ்ன்ற ஒரு ப்ரோக்ராமை நம்ம இனிஷியேட் பண்ணுறோம். இந்த ப்ரோக்ராம் யுனைட் வித் அஸ்ன்ற ப்ரோக்ராமை பார்த்தீங்கன்னா ஒன்றிணைவோம், அதோட நேமே ஒன்றிணைவோம். இது வந்து எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் எதுக்குன்னா சர்விக்கல் கேன்சரோட அவேர்னஸ் ப்ரோக்ராம்க்கும் வேக்சினேஷன் டிரைவும் அதுக்குண்டான ப்ரிவென்டிவ் மெஷருக்காக தான் இந்த மெகா ஈவெண்ட் நம்ம இனிஷியேட் பண்ணுறோம். ஸோ குல்மஹர் மைத்ரி இவங்க ஆல்ரெடி நிறைய உமன்ஸ் ஹெல்த் இனிஷியேட்டிவ்ல ஆல்ரெடி நார்த் இந்தியாவில் நிறைய விஷயங்களை அவங்க இனிஷியேட் பண்ணி கொண்டு வந்துட்டே இருக்காங்க. பார்த்தீங்கன்னா நவ்யா மூலமாக அவங்க ஆல்ரெடி 11,300 something vaccination already அவங்க கவர் அப் பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த 2005 எண்டுக்குள்ளே அவங்க வந்து 1,11,1111 இதுதான் இத்தனை வேக்சினேஷனை அவங்க கம்ப்ளீட் பண்ணியிருக்கணுன்ற ஒரு கோல் அச்சீவ் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த இனிஷியேட்டிவ்ஸ் நம்ம எல்லா இடத்துலையும் கொண்டு வரோம். ஸோ இது வந்து தமிழ்நாடுல தான் மிகப்பெரிய நம்மளுக்கு இம்பேக்ட் இருக்கிறனால, செகண்ட் மாநிலமாக நம்ம கிட்ட இருக்கிறனால தமிழ்நாடுல தான் நம்ம இனிஷியேட் பண்ணுறோம். ஸோ இதுக்காக தான் இந்த யுனைட் வித் அஸ் ப்ரோக்ராம் நம்ம சென்னையில் நம்ம பெர்ஃபார்ம் பண்ணுறோம். இது இல்லாமல் நம்ம வந்து 9 to 14 years கேர்ள்ஸ்க்கு வந்து வேக்சினேஷன் வந்து நம்ம கண்டிப்பாக வேணும் அப்படின்றத நம்ம முன்முயற்சி எடுக்கிறோம். ஏன்னா இந்த தடுப்பூசி மூலமாக கண்டிப்பாக அவங்க கிட்ட இருந்து நம்ம வந்து இந்த ப்ரிவென்டிவ் மெஷர்ஸை நம்ம பிஃபோர் செக்ஷுவல் லைஃப்குள்ளே அவங்க போகிறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த வேக்சினேஷன் நம்ம பண்ணிட்டோம்னு சொன்னால் அவங்கள வந்து நம்ம இதை கம்ப்ளீட்டாக ப்ரிவென்ட் பண்ணிடலாம், இந்த வைரஸஸ்லேருந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணிடலாம். ஸோ வந்து ஒரே ஒரு டைப் ஆஃப் கேன்சர் நம்ம ஈஸியாக நம்மளால் ப்ரிவென்ட் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா அது சர்விக்கல் கேன்சர் தான். இன்றைக்கி இருக்கிற சர்விக்கல் கேன்சர் உலக அளவுக்குல ரொம்ப தீவிரமாக பரவிட்டு இருக்கு. ஏன்னா இது வந்து ஒரு serious cause, very very serious issues. அது வந்து நம்ம முன்னாடியே நம்ம கண்டறிஞ்சு அதை இதுக்கு உண்டான ப்ரிவென்டிவ் மெஷரை நம்ம கொண்டு வர்றதுக்கு நம்ம இந்தியாவில் இவ்வளோ பெரிய இனிஷியேட்டிவாக நம்ம கொண்டு வர்றது இதுதான் முதல் தடவை.